ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் கூட கூட்டணி வைக்கிறோம் மேடம்?
மேடம், ஆரம்ப காலத்துல திரைத்துறையில வந்து விஜய் வந்து வளர்ச்சிக்கு அஹ், விஜயகாந்த் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா விஜய் அவர்கள்?
யாருக்கு? எங்களுக்கே ஒரு கட்சி இருக்குது, நாங்க அடுத்த கட்சி சப்போர்ட் பண்ணோம்.
இல்ல, அவர் வளர்த்துக்கு ஆரம்பத்தில் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க இல்லையா?
எது?
திரைத்துறையில சப்போர்ட் பண்ணீங்க, அரசியல சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஆ, அது நீங்க கேட்கிற கேள்வியே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராங். ஏன் சொல்லவா? சினிமா வேறு, அரசியல் வேறு. எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கிறது, எங்களுக்கென்று லட்சக்கணக்கான தொண்டர்கள், நிர்வாகிகள் இருக்காங்க. நேத்து கூட ஒரு பிரஸ் மீட்ல நான் என்ன சொன்னேன், கேப்டன் படத்தை யாரும் எங்கள் அனுமதி இல்லாமல் எங்கும் போடக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, இது வந்து தவறான முன்னுதாரணம். எங்க தொண்டர்கள், எங்களுடைய நிர்வாகிகள் அதை விரும்பல. சினிமா வேறு, அரசியல் வேறு. அதனால எங்க கட்சியின் வளர்ச்சியை தான் நாங்க போக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற கட்சிகளை அவங்கவுங்க கட்சியை அவங்க வளர்க்கட்டும். கடைசியில கூட்டணி அப்படின்னு வரும்போது யார் யாரோட கூட்டணி அமைக்கிறார்களோ அப்ப அந்த கேப்டன் புகைப்படத்தை கூட்டணியில் இருக்கிறவர்கள் பயன்படுத்திக்கலாம். நான் நேத்து தெளிவா சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாரும் கேட்கலாம், ஏன் MGR படத்தை கேப்டன் போடுறாரு, காமராஜர் படத்தை போடுறாரு, நீங்க மட்டும் சொல்றீங்களே நீங்க கேட்கலாம். ஆனா கேட்கல, நானே சொல்றேன். கேப்டன் வந்து MGR ஐ தனது மானசீக குருவாக, நடிகராக முன்னாடி இருந்து ஏற்றுக்கொண்டவர். அதுக்கு பிறகு நடிகரான பிறகும் இன்றளவும் MGR ஸ்கூலுக்கு ஒவ்வொரு பிறந்த நாளிலும் கேப்டன் அவர்கள் நிதி உதவி வழங்கி உணவு வழங்கி வருவதை வாடிக்கையாக வச்சிருக்கார். ஜானகி அம்மாவை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்று இதே மாதிரி பிரச்சார வாகனம் MGR யூஸ் பண்ண வாகனம் ஜானகி அம்மா கேப்டன் கொடுத்தது இன்னைக்கும் நம்ம தலைமை கழகத்துல நிற்கிறது. எல்லா இடத்துலயும், எல்லா மீட்டிங்லையும், எல்லா பொதுக்கூட்டம், எல்லா மாநாடுலையுமே கேப்டன் சொல்றது என்னுடைய மானசீக குரு MGR அப்படின்னு. அதனாலதான் மக்களே அவருக்கு கருப்பு MGR னு பட்டம் சூட்டினாங்க. அதனால எங்களை கேப்டனை யார் மானசீக குரு என்று பகிரங்கமா அறிவிக்கிறார்களோ அவர்கள் எங்க அனுமதி பெற்று புகைப்படத்தை பயன்படுத்தலாம். சும்மா புகைப்படத்தை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு கேப்டனை பத்தி எங்கேயும் ஒரு வார்த்தை கூட பேசாம உங்க அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னா எங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை தான் நான் தெளிவாக நேற்று பதிய வைத்தேன்.
சரி மேடம், நீங்க இப்போ இந்த கேப்டன் போட்டோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, என்னோட கட்சி இது வந்து எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுன்றீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி யாராவது யூஸ் பண்ணியிருக்கிற மாதிரி உங்களுக்கு தகவல் வந்ததா? அதற்கு பேர்ல நீங்க சொல்றீங்களா?
இல்ல, பொதுவா நான் சொல்றேன், யாராவது யூஸ் பண்ணாலும் இனிமே பண்ணணும்னு நினைத்தாலும் அது முறை அல்ல. கேப்டன் தான் எங்கள் அரசியல் மானசீக குரு அப்படின்னு பகிரங்கம் அறிவிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்க அனுமதி கொடுக்கறத பத்தி நான் யோசிப்பேன். சரியா? அது வரைக்கும் சொல்ல முடியாது.
நான்காண்டு சாதனை சொல்லிட்டு திமுக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நான்காண்டு சாதனை உங்களுக்கு எப்படி தெரியுது மேடம்?
சரிங்க, நான் தான் நேத்தே சொல்லிட்டேனே, நிறையும் குறையும் கலந்த ஒரு ஆட்சி.
திமுக?
வாக்குறுதிகள் இன்னும் நிறைய நிறைவேற்ற வேண்டியும் இருக்கிறது. அதனால இன்னும் அவங்க செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லதும் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் நிறையும் குறைந்தும் இணைந்த ஒரு ஆட்சின்னு நான் சொல்லியிருக்கேன். நன்றி.